Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஈத் vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப வருஷம் கழித்து ஒரு லாங்காக ஒரு ஈத் vlog வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன், பட் அது ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக தான் வந்து இருக்கும். ஸோ இந்த vlogல வந்து நிறைய பாரம்பரிய ரெசிபீஸ் வந்து இருக்கும். ஏற்கனவே நீங்கள் இந்த ரெசிபீஸ் எல்லாம் பார்த்துருந்தாலும் நிச்சயமாக இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோ வந்து அரஃபா முடிஞ்ச அந்த மஹரீப்லேருந்து எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிறநாள்னாலே ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் திருவுறது, தேங்காய் பால் எடுக்கிறது தான் வந்து வேலையாக இருக்கும். ஸோ தேங்காய் உரிச்ச தண்ணியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் ஏதாவது சிம்பிளாக செய்கிறதா இருந்தால் நானே தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துருவேன். பட் அன்னைக்கு வந்து வட்டலப்பம் அப்புறம் வந்து கோழியப்பம் இது ரெண்டுமே செய்கிறதா வந்து பிளான் இருந்துச்சு. ஸோ தேங்காய் பால் பிழிஞ்சு எடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு லாத்தாவாக கூப்பிட்டுருந்தேன். அவங்களே வந்து தேங்காய் வந்து துருவிட்டு தேங்காய் பாலும் வந்து எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் இதோடு சேர்த்து எங்கள் ஊர் ஸ்டைல் அக்கறை புளிப்பு செய்யலாம்னு இருந்தேன். நான் சின்ன வயசாக இருக்கும்போது உம்மா பெருநாள் அன்னைக்கு கட்டாயமாக இந்த அக்கறை புளிப்பு, வட்டலப்பம், கோழியப்பம், அப்புறம் வெள்ளடை இதெல்லாமே வந்து செஞ்சுருவாங்க. இப்போ நமக்கு தேங்காய் பால் பிழிஞ்சு தரத்துக்கு ஆள் இருந்தாலும் சரி, அந்த அளவுக்குலாம் நமக்கு செய்கிறதுக்கு முடியல. நான் கூப்பிட்டுருந்த லாத்தா கூட தேங்காய் பால் வேணும்னா எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுக்குறேன்னு சொல்ல தான் செஞ்சாங்க. பட் எனக்கு இதுவே போதுமாக இருந்துச்சு. டைமும் வந்து இருக்காது, வீடியோவும் எடுக்கணும். ஸோ வந்து அக்கறை புளிப்பெல்லாம் வேணாம், ஜஸ்ட் இந்த வட்டலப்பத்துக்கும் கோழி அப்பத்துக்கு மட்டும் நீங்கள் தேங்காய் பால் எடுத்து தந்தாலே போதும்னு சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து கோழி அப்பத்துக்கு தான் நான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் இந்த பெருநாள் பசியாரம் ரெசிபி வந்து ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நான் ஈத் vlog share பண்ணாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணத்தில் இதுவும் ஒன்று. ஏன்னா வந்து எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் பெருநாள் அன்னைக்கு கட்டாயமாக இதே பசியாரம் தான் திரும்ப திரும்ப இருக்கும். ஸோ நான் வேறு எதுவும் புதுசாக செய்ய போகிறது கிடையாது. பட் இந்த மாதிரி லாங்காக வந்து ஈத் vlog எடுத்து ரொம்ப நாள் ஆகிட்டதுனால அன்னைக்கு எனக்கே வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருந்துச்சு. இப்போ வந்து நான் கோழியப்பத்துக்கு 2 முட்டை, 2 கப் மைதா மாவு, அதுலேயே வந்து தேவையான உப்பு, கொஞ்சமாக சீனி, அப்புறம் வந்து கெட்டியான தேங்காய் பால், தண்ணியான தேங்காய் பால், அதோட மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி பெருநாள் டைமில் வந்து நைட்டே வந்து கோழி அப்பத்துக்கு மாவு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். காலையில் வந்து நம்ம எடுத்து சுடுறதுக்கு நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ரெசிபி வந்து நான் ஷார்ட்ஸில் கூட வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நோன்பு டைமில் ஷேர் பண்ணது. நம்ம எவ்வளோ தான் நிறைய நிறைய வீடியோஸ் வந்து போட்டாலும் எப்படியும் ஒரு வீடியோவில் வந்து 2 பேராவது கமெண்ட் பண்ணுவாங்க அந்த ரெசிபி வந்து சொல்லுங்கன்னு. ஸோ இந்த ரெசிபி பார்க்காதவங்க வந்து ஷார்ட்ஸில் போய் செக் பண்ணி பாருங்கள், கோழி அப்பம்னு இருக்கும். ஸோ அவ்வளோதான், கோழி அப்பத்துக்கு மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. நான் அப்படியே வந்து ஒரு பாக்ஸில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். ஒரு முறை வந்து வடித்து எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் உள்ள அந்த கரையாத மாவு இருந்துச்சுன்னா, அந்த முட்டையில் உள்ள புலால் இருந்ததுன்னா அப்படியே வந்து ஸ்ட்ரெயின் ஆகிரும். ஸோ அவ்வளோதான். இதை மூடி போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன்.
கோழியப்பத்துக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு நான் வந்து வட்டலப்பம் பண்ண போகிறேன். வட்டலப்பத்துக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து வட்டலப்பம் இந்த வட்டுக்கருப்பட்டியில் தான் செய்வேன். அந்த வட்டுக்கருப்பட்டி இடித்து தான் வச்சுருந்தேன். அதை அப்படியே வந்து தேங்காய் பாலில் வந்து நான் போட்டு வச்சுருந்தேன். நான் இந்த வேலையெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே அந்த வட்டுக்கருப்பட்டியும் கொஞ்சம் கரைஞ்சி வந்திருக்கும். இப்போ இதில் வந்து தேவையான முட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்புறம் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். நாம் என்ன தான் வட்டு கருப்பட்டியும் சேர்த்தாலும் இதில் கொஞ்சமாக சீனியும் சேர்த்துக்கணும். முக்கால்வாசி கருப்பட்டி, கால்வாசி சீனி அந்த மாதிரி அளவில் சேர்த்துக்கணும். அப்போ தான் அதில் உள்ள டெக்ஸ்சர்லாம் நமக்கு ரொம்ப கரெக்டாக வரும். அன்றைக்கி நான் வந்து ஒரு 10 முட்டையில் வந்து செஞ்சுருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 வருஷம் கழித்து தான் வந்து எங்கள் வாப்பா வஃபாத்தாக இருந்தாங்க. ஸோ வாப்பாவுடைய மறைவுக்கு பிறகு நான் பெருசாக எந்த ஒரு ஈதுமே செலிப்ரேட் பண்ணலை. செய்வேன், ரொம்ப சிம்பிளாக தான் நான் செய்வேன். ஏன்னா கட்டாயமாக ஒவ்வொரு ஈதுலேயும் வந்து வாப்பாவை மிஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இந்த இதுலேயுமே அப்படி தான் இருந்துச்சு. காலையில் தொழுகும் போதே வந்து வாப்பாவுடைய நினைவு வந்து வந்துருச்சு. ஈது டைமில் எங்களை விட ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வந்து வேலை பார்க்குறது வந்து வாப்பா தான். காலையிலேயே வந்து எலும்பி ரெடி ஆகிட்டு பீச்சில் தொழுவ போகிறதுக்கு வந்து தயாராகிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஈதுலேயும் வந்து வாப்பாவுடைய நினைவு வந்து எனக்கு வந்துடும். அதனாலேயே எனக்கு பெருசாக ஈதுக்கு வந்து எதுவும் செய்கிறதுக்கு தோணாது. வாப்பா வந்து வஃபாத்தாகி சரியாக 10 மாதத்தில் நானும் கன்சீவ் ஆகிட்டேன். இப்போ மகளுக்கும் 2 வயசு ஆகிருச்சு. ஸோ ஒன்று ஒன்றா நடந்ததுனால பெருசாக ஒவ்வொரு இதுவுமே செலிப்ரேட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, என் ஹஸ்பண்ட் வந்து இந்த பெருநாள் டைமில் கட்டாயமாக வந்து கேட்ரிங்கில் வந்து பிரியாணி போடுவாங்க. ஸோ அவங்களும் காலையிலேயே கிளம்பி வெளியே போயிடுவாங்க. இனி பசியாடுறதுக்கே மதியம் 3 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அவங்களும் வீட்டில் இருக்காதனால எனக்கு வந்து பெருசாக செய்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. ஷம்ஸும் ரொம்ப சின்ன பிள்ளை தான். பட் இந்த டைம் வந்து எங்கள் கேட்ரிங் சர்வீஸில் பிரியாணி வந்து போடலை. ஏன்னா அந்த ஈத் மேலாக இருந்துச்சு, அதில் வந்து பிஸியாக இருந்தாங்க. ஸோ பிரியாணி போடாதனால அவங்களுமே வந்து காலையில் வந்து வீட்டில் தான் இருப்பாங்க. இதனால தான் நான் அன்றைக்கி இந்த கோழியப்பம் கூட வந்து எக்ஸ்ட்ரா செஞ்சுருந்தேன். அவங்களுக்கு வந்து பெருநாள் அன்னைக்கு கோழியப்பம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காகவே நான் பண்ணியிருந்தேன். இது மட்டும் கிடையாது, இதோட சேர்த்து ஷீர் குருமாவும் செஞ்சுருந்தேன். லாஸ்ட்டு நோன்பு பெருநாளே செய்யணும்னு சொல்லி வந்து நான் Rumani Semiya வாங்கி வச்சுருந்தேன். பட் பெருநாள் டைமில் செய்யலை. ஸோ இந்த பெருநாள்லையாவது செய்யணும்னு கடைசியில் அதையும் செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஈத் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஷம்ஸும் வந்து ரொம்ப குட்டி பிள்ளை, இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துட்டா. இனிதான் நாம் அவளுக்கு பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்க்குறதுக்குள்ள டைம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ காலையிலேயே நாமளும் எழும்பி ரெடி ஆகிட்டு அவளே ரெடி பண்ணுறதே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவனுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலுமே வந்து காணாது. ஸோ வட்டலப்பம் வந்து ஒரு சைடில் அவிஞ்சிட்ருக்கு. இந்த சைடில் வந்து நான் கோழிக்கறி வந்து தாளிச்சிக்க போகிறேன். அன்றைக்கி நான் 2 நாட்டுக்கோழி வாங்கியிருந்தேன். ரெண்டுமே ரொம்ப சின்னது தான். ரெண்டையும் சேர்த்து மொத்தமாக ஒரு 1 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தாளிக்கிறதுக்கு இதுக்கு தேவையான வெங்காயம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
நான் கறி தாளிக்கிறதுக்கும் எப்பவும் போல் தான் செஞ்சுருந்தேன். தேங்காய் எண்ணெய், நெய் இதெல்லாம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதிலேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு நான் கட் பண்ணி வச்சுருந்த கோழி வந்து போட்டுக்கிட்டேன். அன்றைக்கி நான் வந்து நம்ம காயல் கிச்சனில் சேல்ஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். எப்போவுமே அந்த மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு இந்த மசாலா தேவைப்பட்டால் நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த மசாலா வந்து இது போல் சிக்கனுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் அதிலேயே மீன் சமைச்சிக்கலாம். அப்புறம் பீஃபு, ஃபிஷ்ஷு எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரே மசாலா தான். ஸோ இந்த மசாலா நல்லாவே இருக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் ஸ்க்ரீனில் வந்து இருக்குது. ஸோ கோழியை சேர்த்துட்டு அதிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் இந்த மசாலா தூள் சேர்த்துருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக தயிரும் வந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கிறேன். அன்னைக்கு நான் வந்து தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் தான் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நம்ம அந்த வட்டலப்பத்துக்கு கோழியப்பத்துக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போக தேங்காய் பால் வந்து மிச்சம் இருந்துச்சு. இது வந்து தண்ணியான பால் தான். ஸோ அதையே வந்து நான் இதுக்கு சேர்த்துக்கிட்டேன். தண்ணிக்கு பதிலாக இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி ஆக்கினா உண்மையிலேயே அந்த ஆணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இது வந்து எப்போவும் நமக்கு அமையிறதில்லை. நானுமே வந்து இதுக்காகலாம் தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுக்க மாட்டேன். அன்னைக்கு மிஞ்சினதுனால வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ தேங்காய் பால் ஊற்றி நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக தேவைக்கு தண்ணியும் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஃபுல்லாக தேங்காய் பால் ஊற்றினா ஒரு மாதிரி வந்து ஆணம் இனிச்சிடக்கூடாது. ஸோ கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு அதிலேயே வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு மூடியை போட்டு ஸ்லோ ஃபயரில் வந்து வச்சுக்கிட்டேன். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு சரியாக ஒரு 7:30 மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன். கிச்சனுக்குள்ளே வந்து ஒரு 7:30 மணிக்கிட்ட போனேன். பட் இந்த ஷீர் குருமா நான் பண்ணும்போது டைம் வந்து சரியாக வந்து மணி 1 இருக்கும். நான் வந்து வீடியோ மட்டுமே எடுத்துகிட்ருக்கல. இதுக்கடையில் வந்து நைட்டு பசியாரம் பண்ணுறது, பிள்ளைய பார்த்துக்கிறது, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறது எல்லாமே விட்டு விட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அதுவே வீடியோ எடுக்கலைன்னா வந்து 7:30 மணிக்கெல்லாம் கிச்சனுக்குள்ளே போக மாட்டேன். கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கே வந்து ஒரு 10 மணி ஆகிரும். அதுக்கு மேலே தான் வந்து கறி ஆக்குறது, அதுக்கு மேலே தான் வந்து வட்டலப்பம் வைக்கிறதுன்னு இருக்கும். ஸோ அன்றைக்கி வீடியோ வேலை இருந்தனாலேயே வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிச்சனுக்குள்ளே வந்து போயிட்டேன். அன்றைக்கி பசியாரத்துக்கு வேறு நான் வந்து கோதுமை தோசை தான் போட்டிருந்தேன். அதுக்கு பதிலாக ஏதாவது இடியப்பம் கூட வெளியே வாங்கிக்கலாமேன்னு தோணுச்சு.
இந்த வேலைக்கு மத்தியில் அந்த தோசையை வேறு ஒன்று ஒன்றா சுட்டெடுத்து ரொம்ப டயர்டாயிருச்சு. ஸோ அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்து நான் இந்த வேலையை கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த ஷீர் குருமா பண்ணுறதுக்கு நான் ருமானி சேமியா தான் வாங்கி வச்சுருந்தேன். ஏற்கனவே நான் இது ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த ரெசிபியும் வந்து காமிச்சிருந்தேன். ஒரு சில பேர் இந்த ருமானி சேமியா நம்பர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் நம்பர் வந்து இப்போ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் இந்த ருமானி சேமியா வாங்கி நிறைய டைம் இந்த மாதிரி பால் பாயசம் மாதிரி செஞ்சுட்டேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இன்ஷால்லா நானுமே இனி வந்து கண்டினியூஸாக வாங்குவேன். ரேட் என்னமோ 300 ரூபா தான் நினைக்கிறேன். பட் நீங்கள் இதில் வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 முறையாவது செய்யலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ரோல் வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரோல் வந்து 1 லிட்டர் பாலுக்கு வந்து சரியாக இருக்கும். நான் வேக வச்சுருந்த கோழியும் வெந்துருச்சு. நான் நைட் எப்போவுமே அதுக்கு கசகசாலாம் வந்து சேர்க்க மாட்டேன். ஸோ மூடியை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இன்றைக்கி காலையில் அந்த தோசை கோழி அப்பம்லாம் சுடும்போது அதுக்கு தேவையான கசகசா போட்டு வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ வெளியே இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நான் இந்த ஷீர் குருமாவில் கொஞ்சமாக மில்க் மேட் சேர்த்துட்டு உமாக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா உமா வந்து அதிகமாக இனிப்பு சாப்பிட மாட்டாங்க. எங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நான் அன்றைக்கி இந்த ஷீர் குருமா வந்து நல்லா கெட்டியாக ஃபிர்னி மாதிரி தான் செஞ்சுருந்தேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபிர்னிக்கு நம்ம என்னெல்லாம் செய்வோமோ அதே மாதிரி தான் இந்த ஷீர் குருமாக்கும் நான் செய்வேன். ரவைக்கு பதிலாக ஜஸ்ட்டு சேமியா மட்டும் போட்டுக்க வேண்டியதான். நான் ஏலக்காயெலாம் எதுவும் சேர்க்காம கடைசியில் ரோஸ் வாட்டர் தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி பாதாம் பிஸ்தாலாம் வந்து கொர கொரப்பாக அரைச்சி அதையும் வந்து போட்டுக்கிட்டேன். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து ஒரு டெசர்ட் மாதிரி சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட ருமானி சேமியா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க பேம்பினோ சேமியாவே போதும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான். அன்றைக்கி நைட்டு செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. கோழி அப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்புறம் வட்டலப்பத்தையும் அவிச்சு எடுத்துட்டேன். கறியும் ஆக்கியாச்சு. இந்த ஷீர் குருமாவும் ரெடி பண்ணி அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இதெல்லாம் முடிச்சுட்டு நான் படுக்கிறதுக்கு நைட் வந்து 3 மணி ஆயிடுச்சு. ஈதுனால எல்லாருமே கட்டாயமாக கையில் மெஹந்தி போடுவாங்க. எனக்குமே கொஞ்சம் ஆசையாக தான் இருந்துச்சு. ஏன்னா என்கிட்ட வந்து ப்ரொமோஷனுக்காக அனுப்பியிருந்த பர்வீன் ஹென்னா வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டாக் இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணலான்னு நினச்சேன். பட் எனக்கு டைமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஷம்ஸு வேறு இடையில முழிப்பா. நான் ப்ரொமோஷனுக்காக கையில் அப்ளை பண்ணும்போதே ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது. காணாத குறைக்கு இனி திரும்பவும் 6 மணிக்கெல்லாம் எழும்பி கிச்சனுக்குள்ளே போகணும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு பெருசாக டைம் இல்லை. இருந்தாலும் அந்த பர்வீன் ஹென்னா வந்து சூப்பராக இருந்துச்சு. என்னோடய நெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்னுமே கலர் வந்து சூப்பராக இருக்குது. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் இதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தேன். நம்பர் அங்கேயும் கொடுத்துருந்தேன். திரும்ப இதில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ காலையில் முழிச்சு கிச்சனுக்குள்ளே போயிட்டு இனி தோசையும் கோழியப்பமும் வந்து சுட்டு எடுத்துக்கணும். தோசைக்கு நான் வந்து 2 பேன் வச்சுருந்தேன். எங்களுக்கு வந்து ஒரு 10 தோசையே வந்து போதும். ஏன்னா கோழியப்பமும் இருக்குது. ஸோ இதுவே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வந்து இருக்கும். மொத்தமாக ஒரு 10 தோசையும் 6 கோழியப்பமும் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஒரே டைமில் வந்து 3 பேன் வச்சதுனால வேலை வந்து விறுவிறுன்னு முடிஞ்சிருச்சு. எனக்கு இதில் பெருசாக டைம் எடுக்கவும் இல்லை. இதுக்காக வேண்டியே நான் முக்கியமாக இந்த மாதிரி தோசைக்குன்னு சின்ன பேன் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ தான் எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இந்த தோசை, கோழி அப்பம் எல்லாமே சுட்டு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து கோழிக்கறிக்கும் இந்த கசகசா பாதாம் பேஸ்ட்டு விட்டு அதையும் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இனி வந்து பசியாற வேண்டியதான். அன்றைக்கி பசியாரமும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் திரும்ப லஞ்சுக்கெல்லாம் எதுவும் சாப்பிடவே மாட்டோம். இதுவே வந்து அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். இனி நைட்டுக்கு தான் வந்து சாப்பிட்றது. ஸோ அன்றைக்கும் அதே மாதிரி தான் லஞ்சு நான் எதுவுமே செய்யலை. இந்த ஷீர் குருமா கூட நான் வந்து வீடியோக்காக தான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுருந்தேன். பட் அதை கூட வந்து சாப்பிட முடியல. இந்த தோசை, கோழி அப்பம், கோழிக்கறி, வட்டலப்பம் இதெல்லாம் சாப்பிட்டாலே வந்து நமக்கு வந்து அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். அதுக்கு மேலே வந்து வேறு எதுவுமே சாப்பிட முடியாது. இந்த பசியார வேலைகள் எல்லாமே முடித்த பிறகு தான் நான் என் மகளை ரெடி பண்ணேன். நம்ம ஏதாவது சாப்பிட்ட பிறகு ரெடி பண்ணால் தான் நமக்கு வந்து தெம்பே வரும். அந்த அளவுக்கு நமக்கு வந்து வேலையை வச்சுருவாங்க. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நான் சொன்ன மாதிரி இந்த ஈத் வந்து ரொம்ப திருப்தியாக போச்சு. உங்களோட ஈத் வந்து எப்படி போச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷம்சுவை இந்த ட்ரெஸ்ஸில் நாங்கள் இனி வந்து வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு வந்து பிஸியாகிட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.